சூப்பரான லேண்டுங்க. 2 ஏக்கர் 18 சென்ட்டு அழகிய செம்மண் பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மிக மிக குறைந்த விலையிலைங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, பல்லடம் டு உடுமலை மெயின் ரோடு பெரியபட்டி ஏரியாவில் இந்த பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. பல்லடம் டு உடுமலை மெயின் ரோட்லேருந்து எடுத்துட்டிங்கன்னா கரெக்டாக 1.5 கிலோமீட்டரில் இந்த பூமி தார் ரோடு ஃபேஸிங்கில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. சுற்றிலும் பார்த்தீங்கன்னா தோப்பு தானுங்க. இந்த ஒரு லேண்டு தான் எம்டி லேண்டுங்க. அந்தளவுக்கு நல்ல பசுமையான செழிப்பான ஏரியாவில் இந்த பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நல்ல மண் வளம், நல்ல தண்ணீர் வளம் உள்ள ஏரியாவில் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமிக்கு பிஏபி பாசன வசதி இருக்குதுங்க. இந்த பூமிக்கு பக்கத்தால் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு 100 ஏக்கர் குளம் இருக்குதுங்க. அதனால் வாட்டர் சோர்ஸு சூப்பராக இருக்குமுங்க. எந்த இடத்துல போர் போட்டாலும் நம்மளுக்கு நல்ல வாட்டர் சோர்ஸ் கிடைக்குங்க. அந்தளவுக்கு நல்ல செழிப்பான ஏரியாவில் இந்த பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்களுக்கு, ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறவங்களுக்கு, விவசாயம் பண்ணுறவங்களுக்கு, தோப்பு பண்ணுறவங்களுக்கு, எல்லா வகையான பயன்பாட்டுக்குமே இந்த பூமி வந்து ரொம்ப ரொம்ப சூட்டபுளான பூமிங்க. சுற்றிலுமே தோப்புங்க. ஒரு வில்லேஜ் ஒட்டியே இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. மிக செழிப்பான ஏரியாவில் இந்த பூமி மிக குறைந்த விலையில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ஒரு ஏக்கர் விலைன்னு பார்த்தீங்கன்னா 48 லட்ச ரூபா தான் விலையே சொல்கிறாங்க. பூமி பிடிச்சவங்க நேரில் வந்து பாருங்கள். பூமி பிடிச்சிருந்துன்னா கண்டிப்பாக விலை குறைச்சி வாங்கி தரோங்க. அட்டகாசமான லேண்டு. இந்த மாதிரி மெயின் ரோடு பக்கத்துலையெல்லாம் இந்த மாதிரி அதிகமாக லேண்டு சேலுக்கு வர்றது இல்லைங்க. இந்த பூமி பிடிச்சவங்க நேரில் வந்து பாருங்கள். அட்டகாசமான லேண்டுங்க. பல்லடத்துலேருந்து எடுத்துட்டிங்கன்னா ஒரு 35 கிலோமீட்டர்லேயும், கோயம்புத்தூர்லேருந்து எடுத்துட்டிங்கன்னா ஒரு 55 கிலோமீட்டரும் இந்த பூமி வந்து லொக்கேட் ஆகிருக்குங்க. Saravanan real எஸ்டேட்டுங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் டெய்லி நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டு இருக்குங்க. இந்த மாதிரி லேண்டையெல்லாம் மெயின் ரோடுக்கு நியரஸ்ட்டாக இருக்கிற லேண்டையெல்லாம் மிஸ் பண்ணாதீங்க. இன்றைக்கி கம்மியான விலைக்கு வாங்கி போட்டிங்கன்னா பின்னாடி கண்டிப்பாக ஒரு வருஷத்தில் இந்த பூமியோட விலை 65 லட்சம் 70 லட்சத்துக்கு பூமி விற்குங்க. இந்த பூமி பிடிச்சவங்க என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.